Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான நமது தனிப்பட்ட ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான உயர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. எந்த கிரக அமைப்பிலும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான முத்தான ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. மேலும் ரெண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வுகள் வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினங்க. கிரிவலம் செல்வதற்கும் உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். இது தவிர இன்றைய தினம் பங்குனி உத்திரம் என்பதனால காலை 10:50 வரை உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. எனவே பங்குனி உத்திரத்திற்காக நீங்கள் முருகன் வழிபாடு செய்யலாம். ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலே ராசி அதிபதி குரு பகவான் சூரியனுடன் இணைந்து ஒன்றாக இணைந்து உச்சம் பெற்று காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கிற நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு புதன் சுக்கிரனும் 12ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து என் உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அந்த நிலை மாறும். உங்களுக்கு திருமணம் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால இன்னைக்கு உங்க வீட்டில் வந்து சுப நிகழ்வு நடக்கும் நண்பர்களே. எனவே திருமணம் அல்லது இதர சுப நிகழ்ச்சிகளுக்காக இந்த தினம் நீங்கள் முயற்சியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். ஒரு அற்புதமான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். அலுவலக பணிகளில் பதவி உயர்வுகள் வருவதற்கான அறிகுறிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தோன்றதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அப்படி கலந்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி இன்றைய தினம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படுவாங்க. சில விலை உயர்ந்த பொருட்களை எப்பாடுபட்டாலும் நீங்க வாங்கிடுவீங்க. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. ஏதாவது காலி இடம் அல்லது மனை அல்லது கட்டின வீடு போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் முழுவதையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. முயற்சி செய்தால் பழைய கடன்களும் உங்களுக்கு வசூலாகுங்க. மற்றவர்களுடைய வெற்றிக்காக அவர்களை பாராட்டி அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பணம் மூலமாக நீங்கள் அதிகமான நன்மைகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய உங்களது மனம் குறைந்த காதலருடன் ஏற்பட்ட தவறான புரிதல் சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால புரிதல் இன்றைய தினம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கை நல்ல ஒரு புன்சிரிப்பில் தொடங்கி இன்றைய தினம் உச்சத்தை நல்ல ஒரு இன்பத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளில் உங்களது பழைய வேலைகள் மூலமாக இன்றைய தினம் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணிகள் இருக்கிற நண்பர்களே. வியாபாரிகள் நல்ல அனுபவம் மிக்கவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது இன்னும் சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சியை வியாபாரத்தில் ஏற்படுத்தி தர கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கான சுய மதிப்பீடை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புது எபிசோடு இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில ஸ்டார்ட் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. எனவே வெள்ளை நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் எங்களுக்கும் ரெண்டு பேத்துக்குமே பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் 7ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுபகாரியம் நடத்தணும்னு இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் சிறப்பாக கை கொடுங்க, பயன்படுத்திக்கங்க. ரகசியமான சில விஷயங்களை நீங்கள் காப்பாற்றுறது மூலமாக ஆதாயம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே உங்களது எண்ணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வீட்டில் சுபகாரியம் நடக்கும் நாள். உங்களது ரகசியங்களை நீங்கள் சிறப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக ஆதாயம் பெருகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்கள் மனசுல இன்னைக்கு ஏற்படலாங்க. இன்றைய தினம் சில புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. உங்க வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு சிறப்பாக எதிர்காலத்தை உருவாக்கி தர உதவிகரமாக அமையும் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க. ஞாபக மறதி எல்லாம் இருந்ததுன்னா அது தொடர்பான பிரச்சனைகள்லாம் இப்போ குறையும். இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப பொதுப்பணிகளை ஆர்வமாக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் ஆதாயம் உண்டுங்க. இன்றைய தினம் எதிரிகள் தானாக விலகி செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு தேவையான ஆதரவு பெருகும் நாள், எதிரிகள் விலகும் நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.